அம்மா அப்பாக்களுக்குலாம் வந்து ஒரு வேண்டுகோள், ஒரு கோரிக்கைன்னு கூட நான் சொல்லலாம். ஸோ நீங்கள் வளர்த்த பிள்ளைங்களுக்கு உங்களோட சொத்துக்களை எழுதி கொடுக்குறது, நீங்கள் அதாவது உங்களோட சொத்துக்கள் எல்லாம் உங்களோட வாரிசுக்கு போகணும்னு நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க. அதை எப்படி கொடுக்கணும்? எல்லா வாரிசுகளுமே வந்து அம்மா அப்பா வந்து இந்த காலத்தில் பார்த்துக்கிறது கிடையாது. ஸோ நேற்று ரீசெண்டாக பூ வாங்கி மல்லிப்பூ வந்து ஒருத்தர் விற்பார், அவர்கிட்ட வாங்கினேன். கொஞ்ச நாள் அவர் வந்து 2 மாசமா இல்லை, உடம்புக்கு முடியலையா, திரும்ப ஏன் வந்தீங்க, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டேன். என்ன பண்ணுறது, மருமக மகனுக்கு சொத்து எழுதி வச்சுட்டேன், மருமக வந்து முடிஞ்சா செய் இல்லைன்னா மேடு ஏறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது, நாட்களை ஓட்டணும்ல, அதனால என்னால் முடியலைனாலும் வரேன், ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு டெசிஷன் எடுக்கும்போது நமக்கு அப்படிங்கிறத வச்சுட்டு தாங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். நம்ம இல்லாததுக்கப்புறம் அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கட்டும். வாரிசுகளுக்கு சொத்துக்கள் கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு தேவையானதை வச்சு கொடுங்க. நீங்கள் இல்லாத காலத்தில் தான் அவங்களுக்கு போய் சேர மாதிரி நீங்கள் வைக்கணும். இருக்கும் போதே கொடுத்துறது அதுதான் அப்படின்னு அதை கரெக்டாக பிரித்து கொடுத்தணும்னு நினைக்கும் போது உங்களை கரெக்டாக பார்த்துக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்கல்ல. நிறைய பேர் வீட்டில் சொல்லுவாங்க, பெண் பிள்ளைகளுக்கு வந்து சொத்து கிடையாது, ஆண் பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு. சில பேர்லாம் நான் வந்து என்னோட பொண்ணை பையன் மாதிரி வளர்க்குறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சொத்தை பார்த்தீங்கன்னா ஆண் பிள்ளைகளுக்கு எழுதி வச்சிருவாங்க, பெண் பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா அவங்க இன்னொருத்தவங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆண் பிள்ளைகள் வந்து பார்த்துக்கிறாங்கன்னா நான் எல்லாரையும் சொல்லலைங்க, நிறைய பேர் நல்லாவே பார்த்துக்கிறாங்க. பட் இந்த கிராமங்கள்ல இன்னும் மோசமாகவே நடந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது டவுனில் இருக்கவங்களாம் பார்த்துக்க முடியலனாலும் நிறைய இடத்துல இந்த மாதிரி போய் ஜாயின் பண்ணிக்குவாங்க. அதாவது நகரங்கள் எல்லாம் ஹோமில் கூட ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஆனால் கிராமங்களில் கௌரவத்துக்காக அவங்க அங்கேருந்து கஷ்டப்படுறாங்க. அவர் நேற்று ரொம்ப வேதனைப்பட்டு பேசினார். அதனால் நீங்கள் என்ன தான் பாராட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளைங்களா இருந்தாலும் உங்களுக்குங்கிறத கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். உங்கள் லைஃப்பை வந்து யாரையும் டிஃபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் உங்களோட காலத்தில் ஓடி ஓடி சம்பாரிச்சது பாரம்பரிய சொத்தாக இருந்தாலுமே உங்கள் காலத்துக்கு அப்புறம் தான் உங்கள் குழந்தைங்களுக்குன்னு தீர்மானிங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா அமையும். இது மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. எத்தனை பேர் எழுதி வச்சுட்டு கஷ்டப்படுறீங்கன்னு தெரியல. பட் எத்தனை பேர் வந்து உங்கள் பேரண்ட்டை நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.